என்னப்பா, ஏன் எல்லாரும் இங்க நிக்கிறீங்க?
உன்னோட கொஞ்சம் பேசணும், அதுக்காக தான்.
சரி, வந்தவங்க வீட்டுக்குள்ள வந்து பேசாம எதுக்கு இங்க நிக்கிறீங்க?
அந்த வீடுதான் நாங்க வர முடியாத வீடா போயிருச்சுல.
உங்க அண்ணன் இருப்பாருன்னு நினைச்சீங்களா? அவர் இல்ல, கோவத்துல எங்கேயோ வெளியில போயிட்டாரு. நீங்க வாங்க, எது பேசுறதா இருந்தாலும் வீட்டுக்குள்ள போய் பேசிக்கலாம்.
இல்ல மகா, எங்களை வரக்கூடாதுன்னு சொன்ன வீட்டுக்குள்ள நாங்க வரல.
ஏய், அவர் ஏதோ கோவத்துல அப்படி பேசிட்டாரு.
சும்மா சமாளிக்காத மகா. அண்ணன் பண்ணது சரி நீ நினைக்கிறியா?
என்ன மகா யோசிக்கிற? அண்ணன் பண்ணது சரியா?
தப்புதான், அதுக்காக நான் உங்க எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
உன்னை மன்னிப்பு கேட்க வைக்கிறதுக்காக நாங்க இங்க வரல. இது இப்படியே போயிட்டு இருந்தா இதுக்கு என்னதான் தீர்வுன்னு பேசி முடிச்சுட்டு போலாம் தான் நாங்க இங்க வந்தோம்.
உங்க அண்ணன் பிடிவாதத்துக்கு என்ன தீர்வு இருக்க முடியும்? தான் பிடிச்ச முயலுக்கு மூணே கால் தானு கண்மூடித்தனமா பேசுறவரை நம்ம என்ன பண்ண முடியும்?
கண்மூடித்தனமா பேசுறவரோட கண்ணை திறக்க வேணாமா? நீங்க புடிச்ச முயலுக்கு இந்தா பாருங்க நாலாவது காலு இருக்குன்னு அவருக்கு காட்ட வேணாமா? நீ நினைச்சா முடியும் மகா.
அதுக்கான முயற்சிகளை நான் செய்யாம இருப்பேனா? தினசரி பேசுறேன், இன்னைக்கு காலையில கூட பேசினேன். ஆனா அவர் எதையுமே கேட்க தயாரா இல்ல. இப்பெல்லாம் அவர் என்கிட்ட சரியா பேசாம மூஞ்சிய திருப்பிக்கிட்டு போறதுக்கு காரணம் நான் பேசுறதுதான் காரணம்னு சொல்றாங்க. நீ பேசினா தானே சண்டை வருது, ஏன் பேசுற, அமைதியாரு, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போன்னு எங்க அம்மா, மீனாட்சி அத்தை, ராணி அத்தை எல்லாருமே சொல்றாங்க.
அவங்க சொல்றது கேட்காத மகா.
என்ன கீதா சொல்ற நீ?
அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகாதுன்னு சொல்றோம். நல்லா இன்னும் பலமா சண்டை போடுன்னு சொல்றோம். தினசரி சண்டை போடு. ஒரு நாளைக்கு குறைஞ்சது மூணு சண்டையாவது போடு.
இல்ல கீதா, உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. குடும்பம் நடத்துறதுல என்னென்ன பிரச்சனை வரும்னு உனக்கு தெரியாது. அதனாலதான் நீ இப்படி பேசுற.
சரி, நாங்களாம் கல்யாணம் ஆனவங்க தானே, நாங்க சொல்றோம், நீ சண்டை போடு.
என்னடி புரியாம பேசிட்டு இருக்கீங்க? புருஷன் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்காங்கிறதுக்காக தினசரி சண்டை போட்டுட்டு இருந்தா குடும்பம் நிம்மதியா இருக்குமா?
கரெக்ட், குடும்பத்துல நிம்மதியே இருக்க கூடாது.
நீங்க நல்லதுக்கு யோசனை சொல்ற மாதிரி எனக்கு தெரியல. மிச்சம் மீதி இருக்கிறதை கெடுக்கிறதுக்கு வழி சொல்ற மாதிரி தான் தெரியுது.
ஏய், முட்டாள் மாதிரி பேசாத மகா. உன் வாழ்க்கை கெடுக்கிறதுக்கு நாங்க ஆசைப்படுவோமா?
பின்ன எதுக்கு இந்த மாதிரி யோசனை எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? சண்டை அடிச்சுக்காதீங்க, எந்த பிரச்சனை வந்தாலும் சரி பண்ணிட்டு போங்க, இப்படிதானே எல்லாரும் சொல்லுவாங்க. நீங்க என்னடா தலைகீழா சொல்றீங்க?
நேரா இருக்கிறப்ப நடக்காதது தலைகீழ ஆனதுக்கு அப்புறமா அது நடக்குதான்னு பாக்கதான். ஒழுங்கா சொன்னா கேட்காதவரு சண்டை போட்டு சொல்லும் போதாவது கேக்குறாரான்னு பாப்போம்.
ஏய், எனக்கு நீங்க சொல்றது எதுவுமே புரியல.
அண்ணன் எது பேசினாலும் பயந்துட்டு அமைதியா இருக்காத. உன் கருத்தை தான் சொல்ல சொல்றோம். பொண்டாட்டிங்கிற உன்னோட உரிமையை எடுத்துக்க சொல்றோம். இங்க பார், இன்னைக்கு நடந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் நாங்க தான் காரணம்னு எங்க அம்மா எங்களை திட்டினாங்க. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு.
நல்லா நடந்திருக்க வேண்டிய விசேஷத்தை நாம தான் கெடுத்துட்டோமோன்னு ஒரு மாதிரியான குற்ற உணர்ச்சி எங்களுக்குள்ள வந்துருச்சு. நடந்ததுக்கு யார் காரணம்னு எங்களுக்குள்ளவே நாங்க யோசிச்சு பார்த்தோம். ஒரு வகையில எல்லாரும் தான் காரணம். காணாம போன மகன் திரும்பி வந்திருக்கான், அவன் மனசு கோன்ற மாதிரி நடந்துடக்கூடாதுன்னு நினைச்ச பெரியம்மா. மகன் புரியாம பண்றான், பொறுத்து போவோன்னு பொறுத்து இருந்த பெரியப்பா. அண்ணனுக்கு பிடிக்கலன்றப்ப நம்ம ஒதுங்கி நிப்போம், அண்ணன் நினைக்கிறபடி நடந்துகிட்டோன்னு ஒதுங்கி நின்ன கோபி என்ன? மாப்பிள்ள செல்வாக்கா இருக்கணும்னு நினைச்சு அண்ணன் பண்ற எல்லாத்துக்கும் தூபம் போட்ட பிறை மாமாவும் புஷ்பாத்தையும். எல்லாத்துக்கும் மேல அவர் எது பண்ணாலும் அதுக்கு இடம் கொடுத்த நீ.
மாட்டு வண்டியில ஒருத்தன் பாரம் ஏத்துனானா, வண்டி தாங்க முடியாத அளவு பாரத்தை ஏத்திட்டு கடைசியா ஒரே ஒரு கட்டு மயிலிறக வச்சப்போ வண்டியோட அச்சு முறிஞ்சு போச்சான். மயிலிறகு வச்சதுனாலதான் வண்டியோட அச்சு முறிஞ்சு போச்சுன்னு வண்டிக்காரன் சொன்னானா. அது மாதிரி இல்ல இருக்கு இது. அடுக்கடுக்கா இத்தனை பேர் தப்பு பண்ணிருக்கும் போது கட்ட கடைசியில நாங்க பண்ணதான் தப்பு, அதனாலதான் வீடு ரெண்டா போச்சுன்னு சொன்னா வேடிக்கையா இல்ல இது? நாங்க பண்ணதான் தப்புன்னா இந்த குடும்பத்துல இருக்கிற ஒரு ஒருத்தரையும் நிக்க வச்சு நாங்க ஒவ்வொருத்தரும் அவங்க காலை எங்க கண்ணீரால கழுவி மன்னிப்பு கேட்க கூட தயாரா இருக்கோம். அப்போ இந்த பிரச்சனை தீந்துருமா?
பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம்ன்ற மாதிரி பண்ணதெல்லாம் நீங்க, பழிய சுமக்கிறது நாங்களா?
எல்லா தப்புலயும் ஆரம்ப தப்பு உன்னோட தப்பு தான் மகா. நீ அண்ணனை புடியிலே வச்சுக்கல.
அப்படிலாம் இல்ல,
சும்மா சமாளிக்காத மகா, அண்ணன் உன் பிடியில இல்ல. அவர் அந்த விடியா முஞ்சி ஜோசியக்காரன் வீணா போன சுப்பு இவங்க பிடியில தான் இருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே நம்ம குடும்ப ஒத்துமைய எப்படிலாம் கெடுக்கலான்னு அலையறவங்க. நம்ம குடும்பத்தை விட்டு அண்ணனை ஒதுக்கி வச்சாதான் அண்ணன் காசை சொரண்டி திங்கலான்னு நினைக்கிறவனுங்க. அண்ணன் கிட்ட இருக்கிற காசுக்காக தான் அண்ணனுக்கு ஆளவட்டம் போட்டுட்டு இருக்கானுங்க. அண்ணன் காசை சொரண்டி முடிச்சதுக்கு அப்புறம் அண்ணனை சப்பி போட்ட மாங்கொட்டை மாதிரி துப்பிட்டு போயிடுவானுங்க. எது சரி எது தப்புன்னு அப்ப புரிஞ்சுப்பாரு அண்ணன். ஆனா அது வரைக்கும் நம்ம காத்துட்டு இருக்க முடியுமா? அடிபட்டாதான் அண்ணனுக்கு புத்தி வரும். அதனால அண்ணன் அடிபடட்டும்னு நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியுமா?
இல்ல, நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனா நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னு தான் எனக்கு புரிய மாட்டேங்குது.
உன் புடியிலிருந்து விலகி போன அண்ணனை மறுபடியும் உன் பிடிக்க கொண்டு வரணும்.
நான் என்ன மாட்டேன் நான் சொல்றேன், எப்படி? அதானே எனக்கு புரியல.
நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லு. அண்ணன் கிட்ட ஏதாவது காரியம் சாதிக்கணும்னா நீ என்ன செய்வ?
ஏய், எங்களுக்கு தெரியாமலா கேக்குறோம்? உன் வாயில இருந்து அது வரணும் தானே கேக்குறோம். சொல்லு, என்ன செய்வ?
அழுகிற மாதிரி நடிப்பேன், அவர் பாக்குறது பிடிக்காத மாதிரி திரும்பி படுத்துக்குவேன். நான் அழுகிறத பொறுத்துக்க முடியாம நான் என்ன சொல்றேனோ அதை உடனே பண்ணி கொடுத்துருவாரு.
அந்த ஆதி காலத்து பொம்பளைங்க டெக்னிக் இப்பவும் ஒர்க் அவுட் ஆகுதா?
இல்ல, முந்தியெல்லாம் நான் அழுகிற மாதிரி நடிச்சாலே உங்க அண்ணன் உருகுவாரு. இப்பெல்லாம் நிஜமாலே அழுதா கூட என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேங்கிறாரு. இப்பெல்லாம் நான் திரும்பி படுத்துக்கணும்னு அவசியமே இல்ல, அவரே என்ன பார்க்க பிடிக்காம திரும்பி படுத்துக்கிறாரு.
அப்போ உன் கண்ணீர் அவருக்கு புளிச்சு போச்சு. அவரை கைக்குள்ள வச்சுக்கிறதுக்கு இனிமே அந்த டெக்னிக் உதவாது. ஒன்னும் தப்பு இல்ல, அந்த டெக்னிக் இல்லன்னா என்ன, நம்ம கிட்டதான் ரெண்டாவது டெக்னிக் ஒண்ணு இருக்குல்ல, அந்த டெக்னிக்கை தான் நான் ரொம்ப காலமா யூஸ் பண்ணி என் வாழ்க்கைய வெற்றிகரமா நடத்திட்டு இருக்கேன்.
ஏய், சும்மா பந்தா பண்ணாம அவகிட்ட நம்ம பேசிட்டு இருந்த விஷயத்த முதல்ல சொல்லு.
அதாவது மகா, அந்த ரெண்டாவது டெக்னிக் என்னன்னா, புருஷனோட கண்ணா பின்னான்னு சண்டை போடுறது, அவங்க நிம்மதியை கெடுக்கிறது. போடுற சண்டையில அவங்க கிறுக்கு பிடிச்சு போய் சட்டையை கிழிச்சுக்கிட்டு அலையணும். எங்கே நிம்மதி எங்கே நிம்மதின்னு மனசு பரிதவிச்சு போய் பெப்பர் பேன் திரியணும். ஐயோ, இந்த மூதேவி கேக்குறத செஞ்சு கொடுக்கலன்னா நம்ம பிராணனை எடுத்துருவா போலன்னு நினைச்சு வேற வழியே இல்லாம நாம நினைக்கிறத செஞ்சு கொடுத்துருவாங்க. உன்னோட கண்ணீர் டெக்னிக் சரியா வரலனா என்னோட நிஞ்சா டெக்னிக்கை யூஸ் பண்ணு. இவ்ளோ நாளா நீ எது சொன்னாலும் அண்ணன் அதுல ஒரு குத்தங்குறை கண்டுபிடிச்சு உங்ககிட்ட சண்டை போட்டாருல, இனிமே அந்த வேலையை நீ பாரு. அண்ணன் பலமா மூச்சு விட்டா கூட ஏங்க பலமா மூச்சு விட்டீங்க பாருங்க, அதனாலதான் ஆட்டுக்கல்லு உடைஞ்சு போச்சு, அம்மிக்கல்லு தேஞ்சு போச்சுன்னு சம்மந்த சம்மந்தம் இல்லாம சண்டை போடு. நீ போடுற சண்டையில அண்ணன் அப்படியே மிரளணும்.
ஆமா மகா, கலகம் பிறந்தாதான் நியாயம் பிறக்கும். நாம நினைக்கிற நியாயம் பிறக்கணும்னா கலகத்தை நீ ஆரம்பி. உன்னை கலப்பி விட்டு நாங்க குளிர்காயிரம் மட்டும் நினைச்சிடாத. அப்படி செய்யறதுனால இந்த பிரச்சனை தீராதுன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா இது ஒரு இடத்துல தட்டா சரியாற பிரச்சனை இல்ல. முதல் இடத்தை ஏற்கனவே தட்டிட்டோம், நீ ரெண்டாவது இடம்.
யாரு யாரு அந்த முதலிடம்?
மலரணி எதுக்கு வம்பு? யார் மனசு புண்படக்கூடாதுன்னு எல்லாத்துலயும் ஒதுங்கி போற கோபி அண்ணனை இந்த வம்புக்குள்ள கொண்டு வந்து சிக்கெடுக்கிற வேலையை அவங்க பாத்துக்குவாங்க.
சிக்கு விழுந்த நூல் கண்டோட ஒரு முனை உன்கிட்ட இருக்கு, இன்னொரு முனை மலரணி கிட்ட இருக்கு. இதை நீங்க ரெண்டு பேரும் இழுத்து சரி பண்ணும் போது சிக்கெடுக்கிறதுக்கு நாங்க எல்லாரும் உதவி செய்யறோம்.
என்ன மனசுல வச்சுக்கிட்டு தெம்பா காரியத்தை ஆரம்பி. வெளியில போயிருக்கிற அண்ணன் வீட்டுக்குள்ள நுழையும் போது நீ பாயிர பாய்ச்சல அவர் அப்படியே பதுங்கிடணும்.
அண்ணன் சங்கடப்படக்கூடாதுன்னு எந்த இடத்துலயும் சவுண்ட குறைச்சிடாத மகா.
முக்கியமா அழுக கூடாது. அழுகிறதா இருந்தா இனிமே அண்ணன் தான் அழுகணும். அண்ணனுக்கு முன்னாடி உன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாது. அப்படியே அழுக வந்துச்சுன்னா கூட தனியா போய் அழுதுக்கோ.
மகா, உன் கருத்தை சொல்ல சொல்றோம், உன் உரிமைய உரிமையா கேட்க சொல்றோம். அண்ணன் மேல நீ எவ்வளவு அன்பு வச்சிருக்கன்னு எங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நேரத்துல இந்த வேலையை செய்யறது உனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குன்றது எங்களுக்கு தெரியும். ஆனா அண்ணனோட நன்மைக்காக, நம்ம குடும்பத்தோட ஒத்துமைக்காக நீ இதை செஞ்சுதான் ஆகணும். வேற வழி இல்ல, செஞ்சிரு மகா.
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம்.
சார் வாங்க.
வணக்கண்ணே.
ம்,
யாருண்ணே இவரு?
இவர் தான்டா நம்மளுக்கு பணம் கொடுக்குறவரு. இவருக்காக தான் நம்ம அந்த பையனை கடத்துறோம்.
ம்,
நம்ம ஆட்டத்தில் சாரம் இருக்காரு. அப்புறம் நான் சொன்ன மாதிரி ஒரு இருபத்தெட்டு வயசு பையனை கடத்துறோம்.
எப்போண்ணா கடத்தணும்?
நாளைக்கு காலையில் எத்தனை மணிக்குன்றதை நான் நைட்டு ஃபோன் பண்ணி சொல்கிறேன்.
ஓகேண்ணா.
பையன் யாருன்னு விவரம் சொல்லுங்கண்ணே.
பையன் பேரு குகன்டா.
அட்ரஸ்ஸு?
அதை பற்றி நீ ஏன் கவலைப்படுற? அந்த பையனோட வீடு, ஆஃபீஸு எல்லாம் எனக்கு தெரியும். நாளை காலையில் உங்களோட நானும் வருவேன். அந்த பையன் வீட்டு பக்கம் போவோம். அந்த பையனை நான் அடையாளம் காட்டுறேன். அவன் கம்பெனிக்கு போகிற வழியில அவனை தூக்குறோம்.
தூக்கி என்னென்ன பண்ணுறது?
திண்டுக்கல் தூக்கிட்டு போறோம்டா. நான் சொல்ற இடத்துல அந்த பையனை ஒப்படைக்கணும். இதுதான் விஷயம்.
பேமெண்ட் எப்படிண்ணே?
டேய், நான் எல்லாத்தையும் பேசிட்டேன்டா. நீ கேட்ட காசை சார் கொடுத்துருவாரு. இப்போதைக்கு ஒரு அட்வான்ஸ் மாத்திரம் வாங்கிக்கா சார். கொடுங்க சார்.
இங்க பாருங்க, பணத்தை வாங்கிட்டு சொதப்பிடாதீங்க. கரெக்டாக பையனை தூக்கணும், புரியுதா?
இந்த
என்னண்ணே சார் இப்போ பொசுங்கிறாரு, ஃபைனல் அமௌண்ட் கரெக்டாக கொடுத்துருவாரா? இல்லைன்னா வச்சுக்கணே பையனை நேராக போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் இறக்கி விட்டுட்டு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்க வச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் அண்ணன் நோட்டு எண்ண முடியாது, ஜெயிலில் இருக்க கம்பி தான் எண்ணணும்.
என்ன செல்லையா இப்போவே இப்படி மிரட்டுறாங்க?
சார் அன்பா எச்சரிக்கை விடுறாங்க சார். நாளை காலைல எத்தனை மணிக்கு மீட் பண்றதை மாத்திரம் நான் சொல்றேன். டயத்தை மாத்திரம் ராத்திரி நான் ஃபோன்ல சொல்லிடுறேன். அட்வான்ஸ் வாங்கிட்டீங்களா? கிளம்புங்க.
வரண்ணே.
ம்,
என்ன செல்லையா, பசங்க கரெக்டாக தூக்கிடுவாங்களா?
அதெல்லாம் கவலைப்படாதீங்க சார், நம்ம பசங்க கரெக்டாக தூக்கிடுவாங்க.
ஏன் இப்படி பின்னாடியே வர? நான் தான் பணம் தரேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன?
கண்ணு அளந்து போடுறதுன்னு முடிவு எடுத்துட்டா கையால அளக்கணும், வாயால அளக்க கூடாது.
இங்க பாரு, நான் ஒன்னும் பொய் சொல்லல, உன்னை ஏமாத்தணும்னு நினைக்கல. நான் தான் தரேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் நான் போற இடத்துக்குள்ள பின்னாடியே வர?
நீ பாட்டுக்கு மாமாவை மறந்துட்டீன்னா உங்க அக்கா புருஷ வீட்டை கண்டுபிடிச்சு கரெக்டா வந்து நின்ன பாத்தியா?
சரி போ, நான் பணத்தை ஏற்பாடு பண்ணதுக்கு அப்புறம் சொல்றேன். இப்ப நீ இருந்து போ, கொஞ்சம் டைம் கொடு ப்ளீஸ்.
எப்ப தருவ? அதான் விசேஷம் முடிஞ்ச உடனே காசு தரேன்னு இல்ல, கொடுக்க வேண்டியது தானே.
விசேஷம் முடிஞ்ச அன்னைக்கே நீ வந்து காசு கேட்டினா நான் என்ன பண்ணுவேன்? நீயே பாத்துட்டு தானே இருந்த, நாங்களே இப்பதானே வீட்டுக்கு வந்தோம்.
ஆஹா, இது சரிப்பட்டு வராது, போட்டு பாத்திர வேண்டியதுதான்.
ப்ளீஸ் ப்ளீஸ், இன்னும் ஒரே ஒரு நாள் எனக்கு டைம் கொடு. நாளைக்கு எப்படியாவது உனக்கு பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்துறேன்.
இவ்வளோ டைம் வாங்கி ஏமாத்துனவன் நாளைக்கு ஏமாத்த மாட்டேன்னு என்ன நிச்சயம்?
இல்ல, நான் ஏமாத்த மாட்டேன், கண்டிப்பா கொடுத்துறேன்.
நாளைக்கு நான் சொல்ற இடத்துக்கு வந்து நீ பணத்தை கொடுக்காட்டினா அவ்வளவுதான், உன் கதை சந்தி சிரிச்சிரும்.
இல்ல, அப்படி இல்ல, எதுவும் பண்ணிடாத. நாளைக்கு கண்டிப்பா பணத்தை கொடுத்துறேன்.
சரி, அப்ப நாளைக்கு நாம சந்திக்கிறோம், சரியா? வரங்கன்னு.
ராகினி,
ஹாய் பிரியா.
உன்கிட்ட பேசணும்னு நினைச்சேன், நீயே வந்துட்ட.
சொல்லுங்க பிரியா.
நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, என் டான்ஸ் ப்ரோக்ராம்ல நீ வந்து மேக்கப் போடணும்னு.
ஆமா,
நாளைக்கு என் ப்ரோக்ராம் இருக்கு, வர முடியுமா?
எங்க?
ஆ, சிவகங்கையில.
சிவகங்கையா?
இங்க பக்கத்துல தான் இருக்கு, ஒன் ஹவர் தான், போயிட்டு வந்துடலாம் ராகினி.
வெளியூர்லயா? சரி, எங்க அம்மா கிட்ட கேட்டு என்ன சொல்லவா?
வாயே, உடனே கேட்டுடலாமே.
ம் சரி வாங்க.
ம்,
அம்மா, நாளைக்கு பிரியாக்கு சிவகங்கையில ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்கான், அதனால என்ன மேக்கப் போட கூப்பிடுறாங்க.
ம், சரி.
நான் போயிட்டு வரவா?
நாளைக்கு எப்பம்மா போகணும்?
நாளைக்கு காலையிலேயேம்மா.
சரிம்மா, நீ போயிட்டு வா, நான் அப்பாட்ட சொல்லிக்கிறேன்.
ஆ சரிம்மா. பிரியா, நாளைக்கு காலையில் நான் ரெடியாகி வெயிட் பண்றேன், நம்ம போலாம் என்ன?
ம், ஆ ஓகே, பாய்.
பார்க்கலாம்.
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம்.
என்ன மலர் டல்லா இருக்க?
ஒன்னும் இல்ல.
இல்லையே, உன் முகம் முகமாவே இல்லையே.
மனசே மனசா இல்லாதப்ப முகம் எப்படிங்க முகமா இருக்க முடியும்?
ஏ, ஏதாவது பிரச்சனையா? யார் எதுவும் சொன்னாங்களா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க.
உனக்கு பிடிக்காத எதையும் நான் செஞ்சிட்டேனா? இல்ல நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? என்ன மலர் பதில் பேச மாட்டேங்கிற? அப்ப நான் தான் காரணமா?
இப்ப எதுக்குங்க அது, விடுங்க.
வா, இங்க பாரு மலர், இது வரைக்கும் நம்ம ரெண்டு பேருக்குள்ள மனசுக்குள்ள என்ன தோணிருக்கோ அதை ஒருத்தருக்கு ஒருத்தர் மறைக்காம நேரடியா தான் சொல்லியிருக்கோம். இனிமேலும் நம்ம அப்படித்தான் இருக்கணும். ஒருவேளை நான் உனக்கு பிடிக்காத செஞ்சிருந்தாலோ இல்ல நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலோ நீங்க பண்ணது தப்புன்னு என்னை கூப்பிட்டு கண்டிக்கணும்ல நீ. ஆனா பதில் எதுவுமே சொல்லாம நீ மட்டும் இப்படி அமைதியா இருந்தேனா அது நான் ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மலர்.
தப்பு சரின்னுலாம் எதுவும் சொல்ல வரலங்க. ஏதோ மனசுக்குள்ள ஒரு சங்கடம் வந்தது.
என்ன சங்கடம்?
எல்லாத்தையும் விட்டுட்டு ஒதுங்கிட்டே போறோமோன்னு.
நம்ம எதுல ஒதுங்கி போனோம்? எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோமே.
நம்ம குடும்பத்தை விட்டு நம்ம ஒதுங்கி தானே இருக்கோம். இது அம்மா வீடுதான். இங்க யாரும் என்னையோ இல்ல உங்களையோ எதுவுமே சொல்லல. நம்ம வீடு மாதிரிதான் நம்ம இருக்கோம். ஆனா இது நம்ம வீடு இல்லையேங்க, இது ஒண்ட வந்த வீடு தானே. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. மத்தவங்க தயவுல நம்ம இருக்கிறோமோன்னு தோண ஆரம்பிச்சிருச்சு.
இல்ல, இது வரைக்கும் இந்த மாதிரி தோணாதது இப்ப மட்டும் ஏன் தோணுது?
இல்லைங்க, இதுக்கு முன்னாடி நீங்க திருப்பூர்ல இருந்தீங்க, நான் மட்டும் தான் இங்க இருந்தேன். இப்ப நீங்களும் சேர்ந்து இருக்கும்போது உங்க கம்பீரம் குறையிற மாதிரி எனக்கு தோணுது. கெதி இல்லாதவங்க அப்படி இருக்கலாங்க, கதி இருக்கிறவங்க ஏன் அப்படி இருக்கணும்? நமக்கு என்ன வீடு இல்லையா? இல்ல கொண்டாடுறதுக்கு தான் சொந்தம் இல்லையா? நம்ம ஏங்க இங்க இருக்கணும்? நம்ம ஏன் மறுபடியும் நம்ம வீட்டுக்கு போக கூடாது?
ஏ மலர், எந்த மாதிரி சூழ்நிலையில இந்த வீட்டுல இருக்கணும் உனக்கே தெரியாதா மலர்?
தெரியுங்க, ஒண்ணு இந்த வீட்டுல கோபி இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும்னு உங்க அண்ணன் சொன்னதால உங்க அண்ணன் நாங்க இருக்க வச்சுட்டு நாம வெளியில வந்துட்டோம். ஆனா இப்ப சூழ்நிலை அது இல்லையேங்க, உங்க அண்ணனும் அங்க இல்லையே. அப்படிங்கிறப்ப நாம அங்க போனா என்ன?
அம்மாவை பிரிஞ்சிருந்த அண்ணன் அம்மா கூட சேர்ந்து இருக்கணும்ன்றதுக்காக நீங்க இடம் கொடுத்து நீங்க வெளியில வந்தீங்க. ஆனா நீங்க விட்டு கொடுத்த இடத்துல உங்க அண்ணன் இல்லையே. பக்கத்திலேயே வச்சுக்கணும்னு ஆசைப்பட்ட உங்க அம்மாவை விட அவருக்கு வேற விஷயம்லாம் ரொம்ப முக்கியமா இருக்குதுன்னு நினைச்சு உங்க அண்ணன் அந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரு. நீங்க விட்டு கொடுத்த இடத்துல அவர் இல்லையேங்க. அப்ப நீங்க ஏங்க அந்த இடத்த புறக்கணிக்கணும்? அதனால யாருக்கு என்ன நன்மை? ரெண்டு பிள்ளைங்களை பெத்து வச்சுட்டு யாருமே இல்லாம எதுக்கு உங்க அப்பா உங்க அம்மாவை தவிச்சு நிக்கணும்? அந்த இடத்த யாராவது ஒரு ஆள் நிரப்ப வேண்டாமா? கண்டிப்பா உங்க அண்ணன் நிரப்ப மாட்டாருங்க. நீங்க நிரப்புனா என்ன?
இப்ப நம்ம வீட்டுக்குள்ள போறத அண்ணன் விரும்ப மாட்டாரு மலர்.
அப்படிலாம் அவர் சௌரியத்துக்கு உள்ள வெளியிலன்னு விளையாட முடியாதுங்க. அவர் இருக்கணும்னு ஆசைப்பட்டப்ப அவருக்கு ஏந்திரிச்சு நீங்க இடம் கொடுத்தீங்க. அந்த இடத்துல அவர் உட்காரணுமா இல்லையா? நானும் உட்கார மாட்டேன், மத்தவங்களை உட்கார கூடாதுன்னா அது என்னங்க அது? நான் ஒண்ணும் உங்க அண்ணனுக்காக விட்டு கொடுத்தது தப்புன்னு சொல்லல. ஆனா அவர் அதை பயன்படுத்திக்காதப்ப விட்டு கொடுத்தது வீண் தானே. விட்டு கொடுத்தது நீங்க மட்டும் இல்லைங்க, நானும் தான். நான் வாக்கப்பட்ட இடங்க அது. என் கொழுந்தனாருக்கு பிடிக்கலன்றதுக்காக நான் எதுக்குங்க நான் வாக்கப்பட்ட வீட்டையும் அந்த வீட்டுல எனக்கு கிடைச்ச வாழ்க்கையும் விட்டு கொடுக்கணும்? உங்களுக்கு தானங்க அண்ணன்ற கடமை, எனக்கு என்னங்க இருக்கு? நான் நினைச்சிருந்தா இதை அப்பயே பிரச்சனையாக்கி இருக்க முடியாதா? எங்களை வெளியில போன்னு சொல்றதுக்கு நீங்க யாரும் கேட்டிருக்க முடியாதா? நான் கேட்கலையே. விட்டு கொடுத்ததான் பாதைன்னு நீங்க தீர்மானிச்சு நடக்க ஆரம்பிச்சப்ப அந்த பாதையில போறதுதான் என்னோட வழின்னு நானும் தீர்மானிச்சு உங்க பின்னாடியே வந்துட்டேன். ஆனா நம்ம விட்டு கொடுத்ததுக்கு ஒரு அர்த்தமே இல்லாம பண்ணிட்டாரு உங்க அண்ணன். இப்ப கேக்குறாங்க, நாம அந்த வீட்டுக்கு மறுபடியும் போன அண்ணா, நம்ம இழந்ததை மறுபடியும் அடைஞ்சா அண்ணா?
இல்ல மலர், கண்டிப்பா அண்ணன் இதை விரும்ப மாட்டாரு.
உங்க அண்ணன் யாருங்க? விரும்புறதுக்கும் விரும்பாததுக்கும் நான் மருமகளை வந்த இடத்துல இருக்க கூடாதுன்னு அதை சொல்றதுக்கு அவர் யாருங்க? அதுல அவருக்கு என்ன உரிமை இருக்கு? விட்டு கொடுக்கறது நம்ம விருப்பப்பட்டு செய்யறது, நமக்கு அது கடமை கிடையாது. காலம் பூரா நம்ம விட்டு கொடுத்தே இருக்கணும்னு அவர் கட்டாயப்படுத்த முடியாது. நம்ம என்ன அவருக்கு சொந்தமான விஷயத்துல பங்கு கேட்கிறோம்? நமக்கு உரிமையா நம்மளோட இடத்துக்கு திரும்பி போறோம்னு தானே கேட்கிறோம். அதுல அவரோட விருப்பத்தை நீங்க எதுக்கு முன்னிலைப்படுத்துறீங்க? ஏன் விருப்பத்தை தான் நீங்க முன்னிலைப்படுத்தணும். இங்க பாருங்க, நான் வெறும் மலரா கோபியோட பொண்டாட்டியா இருக்கும் போது நான் எதுக்குமே ஆசைப்பட்டதில்ல. உங்களுக்கு என்ன விருப்பமோ அதுதான் ஏன் விருப்பம்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்ப எனக்கு எல்லாரோட சேர்ந்து இருக்கணும் போல இருக்குதுங்க. என் வயித்துல வளர்ற உங்க பிள்ளை அவனுக்கு உரிமையுள்ள வீட்டுக்காரங்க மத்தியில வளரணும்னு தோணுது. என் பிள்ளையோட உரிமையை நீங்க மறுத்துடாதீங்க. என் பிள்ளையோட பொறப்பு அவங்க அப்பா மாதிரி விட்டு கொடுக்கறதுல தொடங்க வேண்டாங்க.
அதுக்குன்னு அவனை நான் செல்ஃபிஷா வளர்க்கணும்னு சொல்லல. அவனும் தியாகியாவே வளரட்டும். ஆனா உங்களுக்கு இருக்கிற அந்த தியாக உணர்ச்சி அவனுக்கு வரணும்னா அவனை சுத்தி அக்காவோ தங்கச்சியோ அத்தையோ மாமாவோ தாத்தாவோ பாட்டியோ இப்படி கொச கொசன்னு மீன் முச்சுற மாதிரி சொந்தக்காரங்க இருக்கணுங்க. பங்கு கேட்கறதுக்கு வேற ஆளு இருக்குதுன்னு தெரியும் போதுதான் விட்டு கொடுக்குற பக்குவம் அவனுக்கு வரும். ஒத்த ஆளா அவன் தனியா வளர்ந்தானா அவனுக்கு என்னங்க பழக்கம் வரும்? அவன் உங்களை மாதிரி வளர வேண்டாமா? அப்படி வளரணும்னா அவனுக்கு சொந்த பந்தம்லாம் வேண்டாமா? நம்ம நம்ம வீட்டுக்கே போலாங்க. என் பிள்ளைக்காக, என் பிள்ளைய நிறைவா பெத்தெடுக்கணும்னு ஆசைப்படுற எனக்காக போலாம்ல. ஏங்க, நானும் மத்த பொண்ணுங்க மாதிரி தனி கொடுத்தன போனோம், எங்க அப்பா அம்மா வீட்டுல போய் இருக்கலாம் நான் கேக்குறேன். என் மாமனார் மாமியார் வீட்டுக்கு போலாம், அங்க இருக்கலாம் தானே கேக்குறேன். அதுவும் எனக்காகவா கேக்குறேன்? பொறக்க போற நம்ம குழந்தைக்காக தானே கேக்குறேன். இப்போ சரின்னு சொல்றாரா பாரு. இப்ப கேக்குறேங்க, உங்களுக்கு உங்க குழந்தை முக்கியமா இல்ல உங்க அண்ணன் முக்கியமான்னு கேட்டா எனக்கு பதில் சொல்லுவீங்க? இப்போ எல்லாரும் முக்கியம் சொல்லிடாதீங்க, அப்படியே கடிச்சு கொன்னுடுவேன். மாசமா இருக்கிறவ கேக்குறாளே, அவளை அழ விடாம டக்குன்னு சரின்னு சொல்றாரா?
மலர், ப்ளீஸ் இங்க பார். நீ இருக்கிற நிலைமையில அழுவக்கூடாது மலர். இப்ப என்ன, எங்க அம்மா வீட்டுக்கு போகணும் அவ்வளவுதானே? போலாம், நாளைக்கே போலாம், நாளை காலையிலே போலாம், சரியா? அழுகாத, தூங்கு, காலையில போலாம்.
இங்க வாங்க.
என்ன
இல்ல சந்தோஷமா சொன்னீங்களா இல்ல பின்னாடி போயிட்டு ஃபீல் பண்ணிட்டு சொன்னீங்களான்னு பார்த்தேன்.
இதுல ஃபீல் பண்றதுக்கு என்ன இருக்கு? அம்மா வீட்டுக்கு தானே போறோம், சந்தோஷம் தானே. தூங்கு, காலையில போறோம்.
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம். இங்கு கைவீசும் காற்றோடு பூக்கள் மனம். இவை பல்லாண்டு வாழ்கின்ற பன்னீர் மரம். குளிர் சொல் கொண்டு மழை மேகம் வாழ்த்து சொல்லும் அழகே.